Hi friends, welcome to Rukmani Illam. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வஞ்சர மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மசாலா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி நம்ம செஞ்சுருக்கோம். மிளகா பொடிலாம் சேர்க்கல. மிளகா வந்து நான் ஒரு பதினஞ்சு இருபது மிளகா எடுத்திருக்கேன். கூடவே ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஒரு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து அரை கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா பிழிஞ்சிக்கலாம். இதெல்லாம் நல்லா பிழிஞ்சிக்கிறதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மீனில் தடவிக்கலாம். நான் இதுக்காக நான் வஞ்சர மீன் தான் எடுத்திருக்கேன். வஞ்சர மீன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலாவெல்லாம் அதில் தடவி நம்ம ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி மசாலாவை தடவி ஊற வச்சுக்கலாம். எந்த மீனாக இருந்தாலும் நம்ம இந்த மசாலா இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிக்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது டி டிஃப்ரெண்ட்டாக நம்ம இதை மாதிரி செஞ்சு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி அவ்வளோதான். நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நம்ம ஊற வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் உடனே வறுக்காமல். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா மீனுக்கும் நம்ம மசாலா போட்டு வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணலாம். மீன் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் கருவேப்பிள்ளையும் பூண்டும் சேர்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். மாதம்பட்டி ரங்கராஜன் ஸ்டைல் அவர் அவர் இந்த மாதிரி தான் ஒரு வீடியோவில் பண்ணார். மீன் வறுக்கும் போது கருவேப்பிள்ளை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கருவேப்பிள்ளையோட மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவேப்பிலை கூட நம்ம அப்படியே சாப்பிட்லான்னு கூட சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே இந்த மாதிரி பல் பூண்டு வந்து பல்லு பல்லாவை கொஞ்சம் நசுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா அமுக்கி ப்ரெஸ் பண்ணிடணும் மீன் வறுக்கும் போது. அந்த அந்த பூண்டோட டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க, அந்த ஸ்மெல்லு பிடிக்கிறவங்க இது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த பூண்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி போடும் போது அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லும் அந்த பூண்டோட ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போது சிம்மில் வச்சுக்கிட்டு, அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வறுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும் மீன். மீன் எப்பயுமே ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கிட்டு திருப்பினதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை நல்லா நல்லா வாசனை வரும் உங்களுக்கு, கருவேப்பிலை வாசனை. இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு மீன் ஃப்ரை ரெடியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.